ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நாம் வந்து இந்த சங்கரன்கோயிலில் வந்து ராகவேந்திர மடத்தை பற்றிலாம் நிறைய பேசினோம். இது வந்து யோக ராகவேந்திரர் பிருந்தாவனம்னு பேர் வச்சுருக்கிறாங்க. மேலே மேலே இருக்கிறது கூட யோக ஆஞ்சநேயர். இங்கே வந்தால் யோகம் கிடைக்கும், அதுக்காக தான் அந்த பேர் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலத்தை பற்றி நம்ம அந்த கடந்த பதிவில் பார்த்தோம். இப்போ அந்த ராகவேந்திரருடைய பிருந்தாவனத்தில் நிறைய மகிமைகள் நடந்தாலும் இங்கே நாகர் வந்த அற்புதம்லாம் பயங்கரமாக இருக்குது. நான் ஏற்கனவே உள்ள பதிவில் சொல்லியிருக்கிறேன். இங்கே சங்கரலிங்க சுவாமி இருக்கிறாரு, சங்கரநாராயண சுவாமி இருக்காரு, கோபதி அம்பாள் இருக்கிறாங்க, முருகர் இருக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தோன்னா பாம்பாட்டி சித்தருடைய ஜீவ சமாதி. அந்த சமாதி வந்து ரெண்டாயிரம் வருடங்களுக்கு பழமையான சமாதி கூட சொல்கிறாங்க. பதினெட்டு சித்தரில் ஒரு சித்தருங்கிறாங்க. இந்த சித்தர் இந்த சுவாமிக்கு பக்கத்தில் ராகவேந்திரர் இருந்து அருள் புரியும்னா எவ்வளோ பவர் இருக்கும் நினச்சி பாருங்க. இப்போ பழனிக்கு போனால் முருகருடைய அருள் வந்து போகர் சமாதி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி ராகவேந்திரர் இன்னும் தன்னுடைய தவ வலிமையில இன்னும் நிறைய பண்ணணுங்கிறது இங்கே இங்கே வந்து உட்கார்ந்துக்கிட்டு யோக ராகவேந்திரராக இங்கே இருந்து அமர்ந்து கொண்டு எல்லோருக்கும் அருள் புரிகிறார். அப்படிப்பட்ட இந்த இடத்துல ஒரு அற்புதம் நடந்திருக்குது. ஒரு நாகர் இங்கே வந்த கதை. அதை நான் சொல்வதை விட இந்த ஆலயத்திலே சேவை செய்து வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கும் நண்பர் திரு ஆறுமுகம் அவர்களை சந்தித்து அவர்களிடம் கூடுதல் தகவலை கேட்டுக்கொள்வோம். சார் வணக்கம். உங்களை பற்றி நீங்கள் அறிமுகப்படுத்திக்கங்க. அறிமுகப்படுத்தி இந்த கோயிலில் நடந்த ஒரு அற்புதத்தை சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது என்னையை பற்றி அறிமுகப்படுத்தணுன்னா, நான் வந்து தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்குமே வந்து தொழில் எப்படி கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோயில் பக்கத்தில் போய் தொழில் போடுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் தொழில் பண்ணுற இடத்துல வந்து கோயில் வந்து அமைஞ்சுது. உண்மையிலே இது வந்து பெரிய விஷயம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராயர் வர்றதுக்கு முன்னால் இருந்தே நான் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெளியில் வந்து ஒரு ஹெல்மெட் ஷாப் போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாமே சாதாரணமாக எந்த விதமான ஒரு பராமரிப்பு எதுவுமே இல்லாமல் இருந்து, திரும்ப நம்ம ராயரை கொண்டு உள்ளே வச்சதுக்கப்புறம் இந்த பிருந்தாவனம் வந்து இன்றைக்கி சங்கரன்கோயிலில் எல்லாருமே பேசக்கூடிய அளவுக்கு பிரமிப்பாக இருக்குது. அதே சமயம் இங்கே நடந்த அற்புதங்களை பற்றி சொல்ல சொன்னார். அற்புதங்கள் சொல்லணும்னா எனக்கு டைம் காணாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரத்தை நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஷார்ட்டாக ஒரு சின்ன சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். ஒரு சமயம் இந்த கோயிலில் வந்து ஆச்சாரி உள்ளே பூஜை பண்ணுறவர் உள்ளே இருக்கும்போது நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும். பதினோரு மணிக்கு அவர் வெளியில் தற்செயலாக வரும்போது ஒரு நாகம், பெரிய நாகம் வந்திருக்கு. அந்த நாகத்தை அவர் அன்னைக்கு தான் பார்த்துருக்காரு. நான் பல சமயம் பார்த்துருக்கேன். ஏன்னா அது வந்து ஒரு தெய்வாம்சம் நிறைந்தது. அது என்னைய பார்க்கும்போதே ஒவ்வொரு முறையும் நான் பார்க்கும்போது அது கண்ணும் என்னுடைய கண்ணும் நேருக்கு நேர் பார்ப்பேன். அந்த அளவுக்கு அது சக்தி வாய்ந்த நாகம். அந்த நாகம் வரும்போது இவரை பயப்படாதீங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன், எங்கே போச்சு அப்படின்னு. அப்போ வந்து அவர் வந்து சொன்னார், இந்த கோயிலுக்கு பின்னால் தான் போச்சு, கொஞ்சம் எனக்கு பயமாக இருக்குது பாருங்க அப்படின்னாரு. அப்போ நான் என்ன செஞ்சேன், போய் சுற்றி சுற்றி பார்க்குறேன். இந்த இவ்வளோ டிஸ்டன்ஸில் எனக்கு முன்னால் என் கண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கிறதை நான் கவனிக்கலை. சுற்றி சுற்றி பார்க்குறேன், அந்த நாகம் கண்ணில் தெரியல. மாமா இல்லையே அப்படிங்க. அந்த சத்தம் மட்டும் கேட்கு. கடைசியில் டக்குன்னு இப்படி பார்க்கும், ஒரு செகண்டு பார்க்கும்போது என் கண்ணை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு. பார்த்தா ஒரு நாகர் சிலை. அந்த சிலையை பற்றி நான் சொல்லிக்கிறேன்.
அதாவது நம்ம கோயிலில் வந்து இந்த சிலைகள் எல்லா சிலைகளுமே ஆரம்பத்திலே இருந்தது. இந்த நாகர் சிலை வந்த வரலாறு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் நாற்பத்தஞ்சு நாள் வந்து பிரதிஷ்டை பண்ணி இந்த சிலையை கொண்டு வந்து சங்கரங்கோயிலில் பெரிய கோயிலில் வைக்கணும்னு பூஜை பண்ணி கொண்டிருக்காரு. அவர் ஒரு வேண்டுதல், குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு வேண்டுதலோடு கொண்டவர். சங்கரன்கோயில் பெரிய கோயிலில் வந்து இங்கே அனுமதி கிடையாது, நீங்கள் பாம்பாட்டி சித்தர் கோயிலில் வைங்க அப்படின்னு இருக்காங்க. பாம்பாட்டி சித்தர் கோயில் போயிருக்காங்க, அங்கேயும் அனுமதி இல்லை அப்படின்னு இருக்காங்க. தற்செயலாக வரும்போது நான் ஹெல்மெட் ஷாப் போடும்போது இந்த கோயிலை எட்டி பார்த்துட்டு ராகவேந்திர கோயில் நாகர் சிலைலாம் இருக்குது, இந்த மாதிரி வைக்கலாமா அப்படின்னாரு. உடனே ட்ரஸ்ட்டில் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு ட்ரஸ்ட்டில் ஃபோன் பண்ணி ட்ரஸ்ட்டோட நிர்வாகி திரு அப்பாராவ் அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி பேசியிருந்தேன். அப்போ அவர் உடனே வைங்க ஆரம்பம் அப்படின்னாரு. இந்த சிலையை எல்லாருமே பார்த்துக்கோங்க, என்ன ரூபத்தில் இருக்கோ இதே ரூபத்தில் தான் நாகம் வந்து நான் இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கும்போது இந்த சிலையை சுற்றி படையெடுத்து என்னைய பார்த்தது. இது வந்து அதிசயம் கிடையாது, அற்புதம், எனக்கு கிடைச்ச பாக்கியம். அப்போ நான் என்ன செஞ்சேன், ஒரு சூடத்தை அந்த மாமியும் அந்த மாமா இருக்கும்போது சூடம் கொண்டு வாங்கன்னா எனக்கு டிஸ்டன்ஸில் பக்கத்தில் நிற்கிறாங்க, பயந்து போய் வரமாட்டேக்காங்க. நான் பக்கத்தில் இருந்து இவ்வளோ டிஸ்டன்ஸில் சூடத்தை எடுத்து அந்த நாகராஜாவுக்கு தீபாதாரணை காட்டுதேன். என்னைய பார்த்து எனக்கு ஒரு புன்னையை காமிச்ச மாதிரி காமிச்சிட்டு அப்படியே இறங்கி போனார். இது ஒரு அற்புதம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த பிருந்தாவனத்தில் வந்து இந்த ஷெட்டெல்லாம் போட்டு எல்லாமே இருந்துச்சு, இந்த தளம் போடலை. இந்த தளம் வந்து நைட்டு வேலை முடிக்க பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. ஒர்க்கர்ஸ் எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு போயிட்டாங்க. கேட்டை சாத்திட்டு நான் காலையில் வாரேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த விதமான இதுவும் உள்ளே வர முடியாது, ஆட்களும் நடமாட முடியாது. ஆனால் காலையில் நான் வந்து பார்க்கும்போது ஒரு அற்புதம். அந்த அற்புதம் இன்னும் அந்த நம்ம ராயரோட முன்னாலேயே இருக்குது. என்னென்னா, ஒரு நாகராஜா வந்து, நான் எந்த அந்த நாகராஜரை பற்றி சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் வந்து நம்ம இடத்துல அந்த தடத்தை பயிற்சிட்டு போயிருக்காரு. அந்த தடத்தை காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து நாகர் வந்து வந்து இந்த வழியாக இங்கே ஒரு தடம், அந்த தடம் அழிஞ்சு போச்சு. இது வழியாக சுற்றி வந்து அன்னைக்கு வந்து நம்ம ராயரை வந்து இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயம், டெய்லி ஒவ்வொரு விசேஷமான நாள் வந்து திரு யோக ராகவேந்திரர் அவரை வந்து வணங்குறதுக்கு அந்த நாகம் வருது. இதுதான் உண்மை நிதர்சனம். நன்றி.
உண்மையிலே ஒரு மெய்சிலிருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை தான் திரு ஆறுமுகம் அவர்கள் பகிர்ந்திருக்கிறாங்க. அதாவது ராகவேந்தருடைய வரலாற்றில் வந்து சர்ப்பரூபங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை, எல்லாமே நிறைய நடந்திருக்குது. மந்திராலயத்திலேயே சர்ப்ப விஷயத்தில் நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்குறோம். பிச்சாலையில் பார்த்தானா அந்த பஞ்ச அந்த ராகவேந்திர பிருந்தாவனத்தை சுற்றியே எல்லாமே சர்ப்பமாக தான் இருக்கும். அதனால் சர்ப்பம் வந்தது பெரிய விஷயமா இல்லாட்டா கூட இங்கே ஒரு பெரிய விஷயமா பார்க்குறோம். ஏன்னா பக்கத்தில் பாம்பாட்டி சித்தர் இருக்காங்க. பாம்பாட்டி சித்தர்னாலே எல்லாருக்கும் தெரியும், சர்ப்ப ரூபந்தான். அந்த ரூபத்தில் அங்கே எல்லாமே நானும் பார்த்துட்டு வந்தேன், ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அப்படி அங்கே போன அந்த சர்ப்ப ரூப சிலை இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறாருன்னா ராகவேந்திரர் தான் கேட்டு வாங்கியிருக்கிறாரு. அந்த கொண்டுட்டு போன பார்ட்டி இங்கே கொடுக்கணும்னு நினச்சி வரல. ராகவேந்திரர் அங்கே சங்கரன் கோயிலில் போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்க சொல்கிறாரு, பாம்பாட்டி சித்தர் ஆலயத்தில் போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்குறாரு, அதுக்கப்புறம் இங்கே வைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அவங்க அங்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்களே தவிர நேரடியாக இங்கே வரல அப்படிங்கிற மாதிரி இந்த ஆறுமுகம் அவர்களுடைய உணர்வு, அது ஸ்பீச்சுன்னு சொல்ல முடியாது, அவருடைய பேச்சுன்னு சொல்ல முடியாது, உணர்விலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான விஷயத்தை சொன்னார். அது மட்டும் இல்லை, ராகவேந்திரரை பார்ப்பதற்காக தினந்தோறும் அந்த நாகர் வருகிறார் அப்படிங்கிறத கூட அந்த தடங்கள்லாம் பார்த்தோம். உண்மையிலே மெய்சில் இருக்கக்கூடிய அனுபவம். நான் அதான் நான் முதலே சொன்னேன், இந்த சங்கரங்கோயிலோட மடத்தினுடைய அந்த யோக ராகவேந்திரரை பற்றி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு நாள்லாம் சொன்னால் பத்தாது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நானும் முதல் பதிவில் வந்து சுருக்கமாக தான் சொல்லியிருந்தேன். இப்போ அவருடைய அனுபவத்தை கேட்கும் பொழுது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. இப்போ இன்னும் ஒருத்தர்கிட்ட நான் அவர் அனுபவத்தை கேட்க போகிறேன். அவர் வேறு யாரும் இல்லை, சுவாமிக்கு இப்பொழுது மூன்று மாதமாக அவர் தான் பூஜை பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் பேர் சத்யநாராயணன் அவர்கள். சத்யநாராயண மாமா வந்து திருவையாறுலேருந்து வந்திருக்கிறாங்க. ராகவேந்திரருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் மத்துவ சம்பிரதாயத்தைப்படி எல்லாரும் செய்து கொண்டிருந்தாங்க கூட, பாடல் இவர் வந்து எழுதுவதிலும் வல்லவர், இசையமைப்பதிலும் வல்லவர், ஏன் பாடுவதிலும் வல்லவர். இப்படி ஒரு அம்சம் வந்து இந்த மாமாவுக்கு கிடைச்சிருக்கிறது வந்து ராகவேந்திரர் கொடுத்த வந்து சக்தி தான். ஏன்னா இங்கே வந்து பாடணும் எல்லாம் செய்யணும் இல்லையா, அதுக்காக வேண்டி ராகவேந்திர சுவாமி இவருக்கு பூஜை மட்டும் இல்லை, பாடல்கள் எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அவருடைய பாடல்கள்லாம் எனக்கு சமீபத்தில் அனுப்பியிருந்தாங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த யோக ராகவேந்திரரை பற்றி கூட பாடல்லாம் எழுதியிருக்கிறாரு. அவருடைய அபிலாஷைகள் நிறைய இருந்தது. என்னென்னா இசைப்பள்ளி தொடங்கி நிறைய பா குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அந்த சேவை பண்ணணும், இசை சேவை பண்ணணும்லாம் இருந்தது. அவர்கிட்ட வந்து நூறு நூற்றி ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருந்து படித்தாங்க. ஆனால் இங்கே வந்த பிறகு அந்த சேவையை தொடர முடியல. கண்டிப்பாக நான் ராகவேந்திரட்ட ப்ரேயர் பண்ணுறோம், இந்த இடத்துல வந்து இசைப்பள்ளியும் சேர்ந்து பூஜை மட்டும் இல்லை இசையும் நடக்கணுங்கிறத வேண்டிக் கொண்டு இப்போ அந்த மாமாட்ட வந்து சில விஷயங்களை கேட்போம். அவர் வாயால் இந்த ஆலயத்தை பற்றியும் அவருடைய அவருக்கு நடந்த விஷயங்களை பற்றிலாம் உங்கள்கிட்ட பகிர போகிறார். வாருங்க, அவரை சந்திப்போம். மாமா வணக்கம். மாமா, இந்த இடத்த பற்றி உங்களை பற்றி எல்லாமே பக்தாளுக்கு பகிரணும்னு கேட்டுக்கிறோம்.
பூஜ்ய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனுவே. இதை நினைத்து பார்த்தால் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. ஏனென்றால் நானும் என் மனைவியும் இரண்டு வருடத்துக்கு முன்பு கொரோனாவால் பாதிக்கப்பட்டு இந்த இடத்தில் வந்து நாம் சேவை சாதிக்க முடியுமா என்று நினைத்திருந்த போதில் ராகவேந்திரனுடைய என்னுடைய பிறப்பில் முதற்கொண்டு ராகவேந்திரனுடைய சேவை நடந்து கொண்டிருக்கிறதால் எங்கள் குடும்பத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பாக கிடைத்து திரு அப்புரா அவர்கள் எனது குடும்ப நண்பர், அவர் மூலம் என்னை கேள்விப்பட்டு எனக்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை கொடுத்து இங்கு மூன்று மாத காலமாக நான் பூஜை செய்து வருகின்றேன். மிக அற்புதமான தலம், மிக அற்புதமான பிருந்தாவனம், மிக அற்புதமான இடம், மிக அற்புதமான மனிதர்கள், நன் நண்பர்கள், பக்தர்கள் எல்லோரும் இருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் மேல்மேலும் வளர்ந்து சிறப்படைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. எல்லாரும் வருவார்கள் என்று நிச்சயமாக நம்புவோம். நண்பர் மணிகண்டன் அமைந்ததே எனக்கு பெரிய ஒரு பாக்கியம். இவர் மூலம் இன்னும் பிரசித்தி பட வேண்டும் என்பதுதான் அவருடைய பாக்கியம் போல இருக்கிறது. அவருடைய அனு அருள் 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 கூடி அவர் ஸ்ரீ மாஞ்சாலம்ம பாண்டுரங்க விட்டல் இதெல்லாம் ஒரு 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 நினைத்த மாத்திரத்தில் ஒரு இரண்டு இரண்டே மாத இரண்டே நிமிடங்களில் வந்தது. இரண்டு மாதம் கூட சொல்லக்கூடாது, இரண்டே நிமிடங்களில் இந்த பாண்டுரங்க வித்யை வந்து வந்தது. ஏதோ பேசி கொண்டிருந்தார்கள், உடனே ஆர்டர் செய்தார்கள். பன் பன்றாபுரத்திலிருந்து அவர்கள் வந்து இப்போ இதில் அனுப்பித்தார்கள், ரயிலில் அனுப்பித்தார்கள். ரயில் ரயில்வே டிபார்ட்மெண்ட் அனுப்பிச்சு அங்கேருந்து வந்தது இந்த பாண்டுரங்க பீடம். ஆறு மாதம் ஆகி பெரு பிரதிஷ்டையாகி மிகவும் அற்புதமான தலம். இதை மேலும் மேலும் எங்கள் அவர்கள் அவருடைய அருளால் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று கேட்கிறோம்.
மாமா வந்து அவர் கைங்கரியத்தில் எனக்கு எங்களுக்கு சாப்பாடெலாம் கிடச்சி இந்த இடத்துல அன்னதானம் கொடுக்கணும்னு சொல்லிட்டே இருப்பார். நீங்கள் அஞ்சு பேர் வந்திருக்கீங்க, காலையில எனக்கு அவருக்கு தீர்த்த பிரசாதம்லாம் வச்சுட்டு உங்களுக்கு தந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னாரு. அஸ்தோதம் கொடுத்தது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன், அந்தந்த இடங்களுக்கு அவங்கவுங்க வந்தால் தான் உணர முடியுமே தவிர அடுத்தவங்க சொல்லி தெரிவதில்லை. சங்கரன் கோயிலில் ஸ்ரீ யோக ராகவேந்திர பிருந்தாவனத்திற்கு அனைவரும் வர வேண்டும், ராகவேந்திர தரிசிக்கணும். அது மட்டும் இல்லை, பக்கத்தில் பாம்பாட்டி சித்தர் சமாதி இருக்குது, அங்கேயும் போங்க. அப்புறம் சங்கரலிங்கம் கோயிலுக்கும் போங்க. எல்லாமே இங்கே தரிசிக்கலாம், வாருங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். குமரி மந்திராலய மணிகண்டன், தற்போது ஸ்ரீ யோக ராகவேந்திரர் பிருந்தாவனம் சங்கரன் கோயிலிருந்து. நன்றி, வணக்கம்.
मानसाये यत्पादपद्मपरिकीर्तनजीर्णवास तत्तत्सिद्धं दुरितकाननगूदं सर्वतन्त्रस्वतन्त्रोऽसौ श्रीमध्वमदवर्तनः विजयेन्द्रकराब्जोत्त सुधीन्द्रवरपुत्रः श्रीराघवेन्द्रो यतिराट् गुरुर्मेषात्मयापहः ज्ञानभक्तिसुपुत्राय।